வணக்கம், இது Porthozhil. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்திய பிரிவினை உதிரத்தால் ஒரு கோடு அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை பற்றி. இந்த புத்தகத்தை பற்றி சுருக்கமாகவும் கொஞ்சம் விரிவாகவும் பார்க்குறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் வந்து ஒரு புத்தகத்தை சஜஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த புத்தகத்தோட பேர் கிமு கிபி, மதன் அவர்களால் எழுதப்பட்ட புத்தகம். அந்த புத்தகத்தை எதுக்காக படிக்கணும்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஒரு மனிதரோட தோற்றம், பூமியோட தோற்றம் எப்படி இருந்தது, அதுலேருந்து உயிரினங்கள் எப்படி தோன்றுனுச்சு, நீரோட தோற்றம் எப்படி இருந்தது, மொழி, எழுத்து, கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம், போர், படையெடுப்புகள், இது உறவு முறைகள், இதெல்லாம் எப்படி தோன்றுனது அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு வர்றதுக்காக அந்த புத்தகம். அந்த புத்தகத்தை படித்தா அந்த பூமிக்கு சொந்தக்காரர்கள்லாம் ஒரு ஐடியா கிடைக்கும். ஒரு சொசைட்டியை பற்றி, ஒரு பூமியை பற்றி, ஒரு ஸ்பேஸ் சயின்ஸு இதெல்லாம் பற்றி ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக அந்த புத்தகம். இன்றைக்கி சொல்ல போகிற புத்தகம் இந்திய பிரிவினை. இந்த புத்தகத்தோட எழுத்தாளர் திரு மருதன் அவர்கள். இந்த மருதன் அவர்கள் எழுதின இந்த புத்தகம் வந்து பேரை சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்திய பிரிவினை. இந்திய பிரிவினைனா என்ன? இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் பிரிஞ்சு போனது மட்டுமே பிரிவினை இல்லை. அந்த பிரிவினைக்கான காரணம் என்ன? அது எதற்காக பிரிக்கப்பட்டது? அது பிரிட்டிஷ்காரர்களுக்கு கட்டாயம் ஏற்படுத்தப்பட்டதா? அதே போல் சுதந்திரம் என்பது பிரிட்டிஷ்காரர்களால் வழங்கப்பட்டதா அல்லது இந்தியர்களால் போராடி பெறப்பட்டதா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த புத்தகத்தை நம்ம அவசியம் படிக்கணும். இந்த புத்தகத்தை பற்றி விரிவாக சொல்கிறோன்ற பேரில் இதில் உள்ள எல்லா சாராம்சங்களையும் சொல்லிட்டு இந்த புத்தகத்தை வாசிக்கிறதை பற்றி கெடுக்க விரும்பலை. இந்த புத்தகத்தில் வாசிக்கணும், அதே நேரத்தில் ரொம்ப சுலபமாகவும் இருக்கணும், இது ஏன் வாசிக்கணும் அப்படின்னு தெரியணுங்கிறதுக்காக இந்த புத்தகத்திலேருந்து இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்கள். இதில் வந்து 1857 சிப்பாய் கலகம் ஏற்படுது. அதுக்கு முன்னாடியே வந்து பிரான்ஸ் டச்சுக்காரர்கள், அப்புறம் பிரெஞ்சுக்காரர்கள், பிரிட்டிஷ்காரர்கள், இவங்க எல்லாருமே வந்து நம்மளை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஆட்சி பண்ண வரும்போது வந்ததுலேருந்தே முழுசாக அவங்க ஆட்சி பண்ணலை. 1800க்கு மேலே தான் அவங்க வந்து முழுசாக ஆட்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆட்சி பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் 1857 சிப்பாய் கலகம், முதல் சிப்பாய் கலகம் ஏற்படுது. சிப்பாய் புரட்சின்னு சொல்லுவாங்க. அந்த சிப்பாய் புரட்சி ஏற்பட்டதுக்கு பிறகு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ன இது மாதிரி அடிக்கடி கலவரம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, எங்கே பார்த்தாலும் எங்கெங்கேயோ ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, இந்தியர்கள் ஏதாவது அடங்கவே மாட்டேங்கிறாங்க, நம்ம அவங்களுக்கு நல்லது தானே செய்ய வந்திருக்கோம், நம்ம நிறைய நல்லது செய்கிறோம், அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி அவங்க தரப்புலேருந்து நினைக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏஓ ஹியூம் அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ்காரரால் வந்து என்ன பண்ணப்படுதுன்னா ஒரு திட்டம் திட்டப்படுது. அந்த திட்டம் என்ன அப்படின்னாக்கா, பிரிட்டிஷோட இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆளும்போது இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே, ஒரு ஃபோரம்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக 1885ஆம் ஆண்டு ஒரு இயக்கத்தை உருவாக்குறாரு. ஆமாங்க, அதுதான் காங்கிரஸ். அது காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சி வந்து அவங்க உருவாக்கின அமைப்பு தான். அந்த அமைப்போட கோரிக்கை நோக்கம் என்ன அப்படின்னா, இங்கே உள்ள மக்களுக்கு ஏதாவது கோரிக்கை இருந்ததுன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை தெரிய வைக்கிறதுக்கு அதில் உறுப்பினர்களாக ஆகி அதில் தீர்மானங்கள் இயற்றப்பட்டு அதன் வாயிலாக பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை கொடுங்க அப்படிங்கிறது பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டே ஒரு ஃபோரமாக உருவாக்கி கொடுக்குது, ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து இதில் உறுப்பினராக இருங்க அப்படின்னு சொல்லி. ஆரம்ப காலத்தில் பெரிய மன்னர்கள், இந்தியா பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை போற்றக்கூடியவர்களாக அவங்களுக்கு துதிப்பாடக்கூடியவர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக புரட்சியாளர்கள்லாம் அதில் வர ஆரம்பித்தாங்க, மாற்று கருத்து கொண்டவர்கள் வர ஆரம்பித்தாங்க. அப்படி வர வர காங்கிரஸ் வந்து ஒரு போராட்ட இயக்கமாக மாற ஆரம்பிச்சது. ஆனால் வந்து கடைசி வரைக்கும் காந்தி வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கிட்ட இரண்டாம் உலகப் போரில் கூட வந்து நம்ம பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு எதிர்த்து செயல்படக்கூடாது, பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக செயல்படணுங்கிறதெல்லாம் அவங்க உருவாக்கின இயக்கத்திலேருந்து ஒரு கோரிக்கையை கொடுத்து நம்ம வந்து அது மூலியமாக எடுத்துக்கணும்னு தான் அவர் நினைச்சார். அதுதான் அதோட காரணம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 1800க்கு பிறகு பார்த்தீங்கன்னா 1935 அந்த ஆண்டுகளுக்கு பிறகு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன நினச்சிட்டாங்கன்னா, இந்திய அரசை வந்து எப்படியாவது வந்து விடுதலை கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து பிரிட்டன் பிரதமராக இருந்த கிளமண்ட் அட்லி அப்படிங்கிறவர். அந்த கிளமண்ட் அட்லி அப்படிங்கிறவர் தொழிலாளர் கட்சி மூலிமா ஜெட்சி பிரதமராக வந்தவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் பிரதமராக வந்ததுக்கப்புறம் அவரோட வாக்குறுதிப்படி அடிமை காலனி தேசங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவரோட பிரதான நோக்கமாக இருந்தது. அதனால் இந்தியாவை வந்து நம்ம விடுவிச்சிடணும், இந்தியா போன்ற சில நாடுகளை விடுவிச்சிடணும் அப்படின்னு இருந்தார். அப்போ இந்தியாவை விடுவிக்கணும்னா எப்படி விடுவிக்கிறது? ஏன்னா அப்போ வந்து இந்தியா அப்படிங்கிறது ஒரு நாடாக இல்லை, பல சமஸ்தானங்களாக பல மாகாணங்களாக இருந்தது. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன நினச்சிட்டாங்கன்னா, இந்திய அரசை வந்து எப்படியாவது வந்து விடுதலை கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து பிரிட்டன் பிரதமராக இருந்த கிளமண்ட் அட்லி அப்படிங்கிறவர். அந்த கிளமண்ட் அட்லி அப்படிங்கிறவர் தொழிலாளர் கட்சி மூலிமா ஜெட்சி பிரதமராக வந்தவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் பிரதமராக வந்ததுக்கப்புறம் அவரோட வாக்குறுதிப்படி அடிமை காலனி தேசங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவரோட பிரதான நோக்கமாக இருந்தது. அதனால் இந்தியாவை வந்து நம்ம விடுவிச்சிடணும், இந்தியா போன்ற சில நாடுகளை விடுவிச்சிடணும் அப்படின்னு இருந்தார். அப்போ இந்தியாவை விடுவிக்கணும்னா எப்படி விடுவிக்கிறது? ஏன்னா அப்போ வந்து இந்தியா அப்படிங்கிறது ஒரு நாடாக இல்லை, பல சமஸ்தானங்களாக பல மாகாணங்களாக இருந்தது. அப்படி பல மாகாணங்களாக இருக்கும்போது நம்ம என்னவா விடுதலை கொடுக்கறது, எப்படி ஆட்சி நிர்வாகத்தை அவங்க ஏற்படுத்திப்பாங்க அப்படின்ற ஒரு குழப்பம் வருது. அதற்காக என்ன பண்ணுறாரு கிளமண்ட் அட்லி அவர்கள் வந்து மவுண்ட் பேட்டன் பிரபு, நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டவர் தான், இந்திய அரசோட முதல் ஆளுநராக தலைமை கவர்னராக இருந்தவர் அவர் தான், வைஸ்ராயின்னு சொல்லுவாங்க, அவர் தான் இருந்தார். அவரோட தலைமையில் வந்து இந்த சுதந்திரத்தை கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட கலவரங்கள், இந்த போராட்டங்கள், இது எல்லாத்தையும் தடுத்து ஒடுக்கி சரி பண்ணி ஒரு ஒரு ஒருங்கிணைந்த மாகாணமாக ஒருங்கிணைந்த நாடாக கொண்டு வந்து உருவகப்படுத்தி அதுக்கப்புறம் சுதந்திரம் கொடுக்கணும்னு அவங்க நினச்சாங்க. அதுக்கு சில கால தாமதங்கள்லாம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது. அந்த கால தாமதங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் இங்கே காங்கிரஸ் கட்சி ஒரு பக்கம் சுதந்திர கோரிக்கையை கேட்டுக்கிட்டு இருந்தது. அதே நேரத்தில் தனி நாடு எங்களுக்கு பாகிஸ்தான் வேணும், இஸ்லாமியர்களுக்கு பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு இந்தியாவில் முடியவே முடியாது, அதனால் எங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு ஜின்னா கேட்டார். அவர் முஸ்லீம் லீக் கட்சியோட தலைவராக இருந்தார். அவர் தனி நாடு கேட்டார். அவர் எதற்காக கேட்டார்? அப்போ இந்திய தலைவர்கள் ஜின்னா, அம்பேத்கர், காந்தி, அப்புறம் பட்டேல், நேரு இவங்களோட மனநிலை என்னவா இருந்தது அப்படிங்கிறத இந்த புத்தகத்து மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக இந்த புத்தகத்தில் வந்து பேட்டன் பிரபு அவர்கள்ட்ட ஒரு வேலையை கொடுக்கப்படுது. அந்த வேலையோட அவர் வராரு. இங்கே இருக்கக்கூடிய கலவரங்களை நினச்சி அவர் ரொம்ப வியந்து போயிருக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய இந்திய தலைவர்களும் அதே போல தான் வியந்து போயிருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, யாருமே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இந்துக்கள் மட்டும்தான் இங்கே இருக்கணும், முஸ்லீம்கள்லாம் ஃபுல்லாக வந்து பாகிஸ்தானுக்கு போயிடணும்னு சொல்லவும் இல்லை. பாகிஸ்தானில் இருக்கக்கூடியவர்களும் முஸ்லீம்கள் மட்டும்தான் அங்கே இருக்கணும், இந்துக்கள் எல்லாரும் வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அங்கே உள்ள தலைவர்கள் சொல்லலை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சிறு சிறு குழுக்கள் அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதனால் போராட்டம், வன்முறை, கலவரம்னு அதிகமாக ஏற்பட்டுச்சு. இந்த கலவரத்தெல்லாம் பார்த்துட்டு சுதந்திரமே வேண்டாம், எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், இந்த நாட்டை நீங்களே வச்சுங்கன்னு காங்கிரஸை நினைக்கிற அளவுக்கு இருந்தது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அந்த சுதந்திரம் கிடைக்கப்பட்ட டைமில் பார்த்தீங்கன்னா காந்தி வந்து இந்தியா வந்து பிரியவே கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு காந்தி வந்து ஏன் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா, அவருக்கு வேற வழியே கிடைக்கல, அதனால் அவர் ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிறத நம்ம இந்த புத்தகத்து மூலியமாக புரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒத்துக்கிட்ட ஒரு காந்தி இந்தி பிரிவினை வந்து வேணும்னு அவர் சொல்லலை, பிரியணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. பிரிஞ்சு போகும்போது அவங்களும் வளமாக வாழணும், இந்தியாவும் வளமாக வாழணும், அதுக்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிறத நினச்சாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே ஏன் இவ்வளோ கலவரங்கள் ஏற்படுது, அதுக்கான பின்னணிகள் என்னென்ன, அந்த பிரிவினை எப்படி இருந்தது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புத்தகம் அவசியம் உதவும். குறிப்பாக வந்து மவுண்ட் பேட்டன் பிரபு இந்தியாவுக்கு வந்துட்டாரு. இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஜின்னாட்ட பேசுகிறாரு, காந்திகிட்ட பேசுகிறாரு, ஒரே நாடாக இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் ஜின்னா வந்து முடியவே முடியாது, பாகிஸ்தான் தனி நாடாக வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் காந்தி வந்து ஒரே நாடாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வேறு வழியே கிடைக்கல, தனியாக பிரியணுன்ற மாதிரி ஒரு சூழல் வருது. சரி ஓகே பிரித்து கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவில் இருக்கும்போது எப்போ பிரித்து கொடுக்குறது அப்படின்ற ஒரு தேதி தெரியாமல் ஏதோ ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் அதிகமான பத்திரிகையாளர்கள் இருக்காங்க. பத்திரிகையாளர்கள் படைசூழாக இருந்துகிட்டு இருக்கும்போது அவங்க கேள்வியால் திணறடிக்கப்படுறாரு மவுண்ட் பேட்டன் பிரபு அவர்கள். அப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா, உண்மையாகவே அவர் வந்து ஒரு தேதியை திட்டமிட்டு குறித்து வச்சிடல. எப்போதாங்க சுதந்திரம் கொடுப்பீங்க, ரொம்ப நாளாக இந்த வேலை நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க, இங்கே ஒரே கலவரமாக இருக்குது, என்னைக்கு தான் சுதந்திரம் கொடுக்க போகிறோம், என்னைக்கு தான் இந்தியர்கள் வந்து தனி நாடு அடைவாங்க, என்னைக்கு தான் இது நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல சமாளிக்க முடியாமல் அவர் ஒரு தேதியை சொல்கிறாரு. அதுதாங்க ஆகஸ்ட் 15. ஆமாங்க, அதுதான் ஆகஸ்ட் 15 1947. அந்த தினம் அவருக்கு எப்படி ஞாபகம் வந்தது அப்படின்னா, ஆகஸ்ட் 15 அப்படிங்கிறது பிரிட்டனை எதிர்த்து போரிட்ட ஜப்பான் பிரிட்டன் கிட்ட சரணடைந்த தினம். அந்த தினம் அவருக்கு ஞாபகம் வரவே அந்த தேதியை சொல்லிட்டாரு. அந்த தினம் தான் நம்மளோட சுதந்திர தினம். அந்த தினத்தில் சுதந்திரம் நமக்கு கொடுக்கப்பட்டுருச்சு. அதாவது சுதந்திர தினம்னா என்ன, குடியரசு தினம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். சுதந்திர தினம்ங்கிறது நமக்கு சுதந்திரமாக நமக்கான ஆட்சியை நிர்வாகத்தை நம்மளே பார்த்துக்கிறதுக்காக, வேற யாரும் தலையிட மாட்டாங்க, நமக்கு நம்மளே பார்த்துக்கலாங்கிறதுக்கான சுதந்திரத்தை கொடுக்கப்பட்ட தினம் அது. ஆனால் இந்த சுதந்திரத்தை வச்சு எப்படி நிர்வாகம் பண்ணுறது, இந்த இறையாண்மைக்கு கீழே நிர்வாகம் பண்ணுறது, குடியரசு என்ன, எப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி ஆட்சிக்கு வருவான், அவன் எப்படி வந்து ஆட்சி நிர்வாகம் இருக்கும், தண்டனைகள் குற்றச்சாட்டும்னா எப்படி இருக்கும், மற்ற நீதி நெறிமுறைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற குடியரசை நிர்வாகம் பண்ணுறதுக்கான குடியரசு அமைப்பு உருவாகிறதுக்கான அந்த திட்டங்கள் எல்லாம் அமைச்சு ஒரு நாள் வந்து அது அறிவிக்கப்படுது. அதுதான் குடியரசு தினம். இந்த சுதந்திர தினம் அளிக்கப்பட்டு ஒரு 3-4 ஆண்டுகள் கழித்து ஏன் குடியரசு தினம் வருது, ஏன் இவ்வளோ நாள் டைம் எடுத்துக்கிச்சு அப்படின்னா, அப்போ இருந்த அரசியல் சூழல், அப்போ இருந்த இந்திய பிரிவினைக்கான காரணம் இந்து முஸ்லீம் பிரச்சனை, அதே போல் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, ஏற்றத்தாழ்வு பிரச்சனை, இதெல்லாம் தான் காரணமாக இருந்தது. இதில் அடுத்து நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது என்னென்னா, சுதந்திரம் கிடைக்கும்போது சுதந்திரம் தானே எல்லாரும் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்தியா சுதந்திரம் அடையும் போது யாருமே இங்கே மகிழ்ச்சியாக இல்லை. குறிப்பாக தெற்கிந்தியாவில் அவ்வளோவா அதை பற்றி தெரியாமல் இருந்தது. வடக்கு பகுதிகளில், வடமேற்கு வடகிழக்கு பகுதிகளில் மிகப்பெரிய இந்து முஸ்லீம் கலவரம் நடந்துக்கிட்டே இருந்தது. யாருக்குமே சுதந்திரம் அடைஞ்சது சில பீப்புளுக்கு தெரிஞ்சுது, சில மக்களுக்கு ரேடியோ வாயிலாக கேட்டாங்க, பெரிய கூட்டம் திரண்டு இருந்தது, இறுக்கமான முகத்தோட நேரு வந்து அதை அறிவிச்சார் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இந்த அறிவிப்பு நடந்து இந்திய தேசிய கொடி ஏற்றப்பட்டு யூனியன் ஜாக் கொடி இறக்கப்பட்டதுக்கு பிறகு அவர்களோட முகம் மகிழ்ச்சியாக இல்லை, இறுக்கமாக இருந்தது. அதுக்கு காரணமே இங்கே ஏற்பட்ட கலவரங்கள் தான். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த புத்தகத்தை படிக்கிறது மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது ஹைதராபாத் நிஜாம் தலைமையில் இருந்த ஹைதராபாத் மாகாணம் மற்றும் காஷ்மீர் ஹரிசிங், அதாவது அந்த பகுதியில் வாழ்ந்துகிட்டு இருந்த பெருவாரியான மக்கள் வந்து முஸ்லீம் மக்கள். ஆனால் அந்த பகுதியை ஆட்சி பண்ணவர் ஒரு இந்து மன்னர் ஹரிசிங். அந்த ஹரிசிங் அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து இந்தியாவோட நான் சேர மாட்டேன்னு சொல்லிட்டார், பாகிஸ்தான் கூடயும் சேர மாட்டேன்னு சொல்லிட்டார். ஆனால் சுதந்திரம் கொடுக்கப்பட்டுருச்சு. சுதந்திரம் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் சுதந்திரம் கொடுத்ததுக்கு பிறகும் ஹரிசிங் நாங்கள் சேர மாட்டேன்னு சொல்லிட்டாரு, நிஜாமும் சேர மாட்டேன்னு சொல்லிட்டார். நிஜாமுக்கிட்ட பட்டேல் வந்து அப்போ உள்துறை அமைச்சராக இருந்த, பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த பட்டேல் அவர்கள் பேசி நிறைய உதவிகள் செய்கிறன்ற மாதிரி சலுகைகள்லாம் கொடுத்து அவங்கள வந்து இந்தியாவோட சேர ஒத்துக்க வச்சுட்டாங்க. ஆனால் நிஜாம அப்படி நேரு பேசி என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஒப்பந்தத்தை போடுறாரு அவங்கள்ட்ட. அதாவது நீங்கள் பாகிஸ்தான் கூடயும் போக வேண்டாம், இந்தியா கூடயும் வர வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, இதனால் குழப்பங்கள் தான் ஏற்படும், இந்த முடிவை நீங்கள் எடுக்க வேண்டாம், இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான் எடுக்கணும், அதனால் இந்த முடிவை இந்த மக்கள் கையிலேயே விட்டுருவோம், அதனால் இந்த நீங்கள் இப்போதைக்கு இந்தியா கூட வந்துருங்க, இந்த ஒப்பந்தம் முடிஞ்சதுக்கு பிறகு குடியரசுலாம் அமைஞ்சதுக்கு பிறகு இங்கே ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. இந்த நாடு, இந்த மக்கள் எங்கே வாழணும், எந்த நாட்டோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறத இவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறத வந்து வாக்கெடுப்பு மூலியமாக முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதியை நேரு கொடுக்குறாரு. அந்த வாக்குறுதியை ஏற்றுக்கிட்டு தான் ஹரிசிங் அவர்கள் வந்து இங்கே ஒத்துக்கிறார், இந்தியாவோட வரத்துக்கு ஒத்துக்கிறார். ஆனால் அன்னைக்கு ஒத்துக்கிட்டவங்க இன்னை வரைக்கும் அந்த பகுதியில் வாக்கெடுப்பு நடத்தப்படவே இல்லை. அதுதான் 1992 ஏற்பட்ட இந்து முஸ்லீம் கலவரம், பாபர் மசூதி இடிப்பு வழக்கு, 2002 ஏற்பட்ட அந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்துக்கெல்லாம் காரணம் அதோட தொடர்ச்சி தாங்க. இன்னுமே ஜம்மு அண்ட் காஷ்மீரில் தீவிரவாத இயக்கங்கள் ஊடுருவனத்துக்கான காரணங்கள்லாம் அன்னைக்கு நடந்த ஒரு பிரச்சனையோட பிரதிபலிப்பு தான் இதெல்லாம். இதுக்கு மேலே இதோட அடுத்த கட்டமாக ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும்னா, சுதந்திரம் நடக்கும் பொழுதே அந்த கொடி ஏற்றப்படும் பொழுதே பூனேல வந்து ஒரு கொடி ஏற்றப்படுது. அது வந்து மூவர்ண காவி கொடி, சாரி மூவர்ண கொடி இல்லை, மூவர்ண கொடி நம்ம சுதந்திர கொடி, முக்கோண கொடி, அதாவது ஸ்வஸ்திகா சிம்பல் பொறிக்கப்பட்ட ஒரு காவி நிற கொடி ஏற்றப்படுது. ஆர்எஸ்எஸோட முக்கியமான தலைவர்கள்லாம் வீற்றிருக்க ஒருத்தர் அந்த கொடியை ஏற்றிட்டு உணர்ச்சி பொங்க பேசுகிறாரு. அவர் தான் நாதுராம் கோட்சே. அவர் வந்து என்ன சொன்னார்னா, முஸ்லீம்களுக்கு தனி நாடு கொடுத்துட்டோம், அப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் அப்படியே இருக்கட்டும், இது இந்துக்களுக்கான நாடாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாருமே அவங்களுக்கு தான் தனி நாடு கொடுத்துட்டாங்களே அங்கே போட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். இது போல் அங்கே இருக்க அமைப்புகளும் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாம் போட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் நினச்சி பாருங்கள், நீங்கள் ஒரு பகுதியில் இருக்கீங்க, ஒரு தெருவுலையோ இல்லை ஒரு ஊர்லேயே இருக்கீங்க. உங்கள் ஊரில் திடீர்னு ஒரு கோடை போட்டு நாங்கள் கோடை போட்டு பிரிக்க போகிறோம், இதில் நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க இங்கே இருங்க, இல்லாதவங்க அங்கே போங்க அப்படின்னு சொன்னால் தன்னோட உறவினர்கள், தன்னோட காதலன் காதலி, கணவன் மனைவி, மனைவியோட பெற்றோர்கள், கணவனோட பெற்றோர்கள், இவர்களெல்லாம் வேற ஒரு பகுதியில் இருப்பாங்க, இவங்க ஒரு பகுதியில் இருப்பாங்க, குழந்தைகள் ஒரு பகுதியில் இருப்பாங்க. இவங்க எப்படி நம்ம வாழ்றது அப்படின்ற குழப்பத்தில் நாடை விட்டு நாடு, ஊரை விட்டு ஊர், பல பேர் இந்துக்கள் முஸ்லீம் இடத்தை தேடியும், முஸ்லீம்கள் இந்துக்கள் இடத்தை தேடியும், முஸ்லீம்களே முஸ்லீம்கள் இடத்தை தேடியும், இந்துக்களே இந்துக்களோட இடத்தை தேடியும், இங்கே நமக்கு சொர்க்க பூமி கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லி இடப்பெயர்வு நடந்துகிட்டே இருந்தது மாத கணக்கில், ஆண்டு கணக்கில். அப்படி இருக்கும்போது சில இனக்குழுக்கள் நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணி இந்துக்களை கொல்லவும், முஸ்லீம்கள் இந்துக்களை கொல்லவும் மிகப்பெரிய கலவரங்கள் நடந்துகிட்டு இருந்தது. ஆமாங்க, உண்மையாகவே சுதந்திரம் கிடைக்கும் போது மக்கள் யாரும் மகிழ்ச்சியாக இல்லை. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் உள்ளவனும் சுதந்திரத்துக்காக போராடி இருக்கான். ஸோ பாகிஸ்தானில் உள்ளவர்கள் நம்மளோட சகோதரர்கள் தான். இதில் குறிப்பாக பார்க்கணும்னா பாகிஸ்தான்ற பேரே, பாகிஸ்தான் அப்படிங்கிறது பஞ்சாப், ஆப்கானிஸ்தான், கேக் வந்து காஷ்மீர், அப்புறம் சிந்து, அப்புறம் பலுக்கிஸ்தான், இந்த பேர்களோட முதல் எழுத்துக்கள்லாம் சேர்த்து உச்சரிப்புக்கு சரியாக இருக்கணுங்கிறதுக்காக ஐ போட்டுட்டு அதில் உள்ள டான் அப்படின்ற பேரை சேர்த்துட்டு ஒரு உருது பதத்தில் வச்ச பேர் தான் பாகிஸ்தான். ஆமாங்க, உண்மையாகவே பஞ்சாப்னா இப்போ இருக்க பஞ்சாப் இல்லை, அப்போ இருக்கிற பஞ்சாப் பெரிய நிலப்பகுதி, அதில் பெருவாரியாக இஸ்லாமிய மக்கள் இருந்தாங்க. அதனால் அதில் பெருவாரியோட பகுதி பாகிஸ்தானோட போயிடுச்சு. இதில் ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, ஒரு உதாரணத்துக்கு 2004ஆம் ஆண்டு இந்திய தேசிய கீதத்தில் வந்து சிந்துன்ற பேர் வருது. அது எங்கள் நாட்டு பகுதியில் இருக்குது, அதை எப்படி இந்திய தேசிய கீதத்தில் இருக்கலாம்னு சொல்லி ஒரு வழக்கு கூட இந்திய அரசுக்கு வந்திருக்கு. அதை பற்றியும் கூட இந்த புத்தகத்தில் வந்து சுருக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. இது போன்ற ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்திய பிரிவினை எப்படி நடைபெற்றது, இந்தியாவோட சுதந்திர தினம் குறிப்பாக சொல்லணும்னா சுதந்திர தினம்னா என்ன, குடியரசு தினம்னா என்ன, இந்தியாவும் பாகிஸ்தானும் எதுக்காக பிரிஞ்சாங்க, அப்போ இருந்த நம்ம தலைவர்களோட மனநிலை என்ன அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புத்தகம் அவசியம் உதவும். இந்த புத்தகம் கிழக்கு பதிப்பகம் சார்பாக வெளிவந்திருக்கு. இந்த புத்தகத்தோட மொத்த பக்கங்களே 184 பக்கங்கள் தான். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியும் 6-7 பக்கங்கள் கொண்டது ஒரு பகுதி, அந்த மாதிரி தான் இருக்கும். இதோட அதிகபட்ச விலை MRP 235 ரூபாய் மட்டும்தான். 184 பக்கங்கள், அவசியம் வாசிங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.